D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சியிலே மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமே வந்து உலகத்தின் பல மூலைகளில் பல பகுதிகளில் வாழ்கின்ற நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் தமிழர்கள் அங்கு பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, அல்லது இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு இதை பாதுகாக்கின்ற பணியிலும் அவர்கள் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருந்து தமிழ்நாட்டில் சீர்காழியிலிருந்து சென்றவர் அங்கு சென்று பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக தொழில்நுட்ப ரீதியாக மட்டுமல்ல, தனிப்பட்ட வளர்ச்சி மட்டுமல்ல, ஒரு தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் கலைஞர்கள் அவர்களை எப்படி ஊக்குவிக்க வேண்டும், அதற்கு ஒரு சரியான அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் பல பணிகளை செய்து வருகிறார் திரு பாலாஜி ராஜகோபாலன் அவர்கள். அவரை தான் நம்ம இன்றைக்கி சந்திக்க போகிறோம். அவருடைய அந்த அமெரிக்க பயணம், அமெரிக்க வாழ்க்கை முறை, தமிழ்நாட்டில் அவர் பிடித்த விஷயம், அங்கு அதை எப்படி கொண்டு சென்றிருக்கிறார் என்பது பல விஷயங்களை அவற்றை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாருங்கள், உங்கள் சார்பாக பாலாஜி ராஜகோபாலன் அவர்களை வரவேற்போம். சார், ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் எங்கள் DD Tamil நிலையத்திற்கு வந்திருக்கீங்க. அமெரிக்க நாட்டில் வந்து அந்நிய மண்ணில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே இருக்கீங்க. இங்கேருந்து தமிழ்நாட்டில் இருந்து நீங்கள் அங்கே போய் ஒரு வேலை நிமித்தமாக படித்து முடிச்சுட்டு வேலை செஞ்சு திருப்பி அங்கே ஒரு ஹையர் ஜாப், இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டர் லைஃப் வரணும்னு தான் நீங்கள் எல்லாரும் நினைக்கிறது தான். நீங்களும் அதே மாதிரி தான் அங்கே போயிருக்கீங்க.
கட்டாயம். ம்
இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் நீங்கள் வந்து நம்ம போன பிறகு அங்கே நீங்கள் லைஃப் நல்லா இருக்கலாம், எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். ஆனால் நம்ம நாட்டை மிஸ் பண்ணுறோமா, நம்ம தமிழ்நாட்டை மிஸ் பண்ணுறோம். உதாரணம் நம்ம ஃபில்டர் காஃபி, சில நைசிட்டிஸ் இருக்கும் நம்ம லைஃப்பில்.
ம் ஆமாம் ஆமாம்
ஐயோ இந்த மெஸ்ஸுக்கு போகலாமே, நம்ம உடனே கிடைக்கும் இங்கே.
ஆமாம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு போனப்போ எப்படி இருந்தது உங்களுக்கு?
போனப்போ ரொம்ப கஷ்டம்.
ம்
நான் நம்மளுடைய இந்திய உணவு சாப்பிட்ணும் அப்படின்னே ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும்.
ம் ஓஹோ.
ஓகே, அட்லீஸ்ட் ஒரு ட்ரெயினில் என்ன போனாக்கா ஒரு நாற்பது நாற்பது நிமிஷம் போனால் தான் ஒரு தோசை கிடைக்கும்.
ம் ம் ம்
அப்படி இருந்தது. இப்போ அப்போ நான் இருந்தது நியூயார்க்கில் இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் கலிஃபோர்னியா போய்ட்டு அப்போயும் அப்போல்லாம் வந்து நிறைய இந்திய உணவகங்கள் இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
இப்போ பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இப்போ நம்ம ஊரில் என்ன கிடைக்குதோ அது எல்லாமே இப்போ அங்கே கிடைக்கிது.
ஸோ இப்போ நம்ம அங்கே இருக்க இங்கே இருக்கிற ஃபீல் அங்கே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது.
இங்கே இருக்கிற ஃபீல் அங்கே கிடைக்காது. இந்தியா இந்தியா தான், அது அது வந்து கிடைக்காது.
இந்தியா தான். ஆனால் அந்த ஆக்சசபிள் இருக்குது, எல்லாமே கிடைக்கிறது.
ஆனால் வந்து எல்லா எல்லாமே கிடைக்கிறது. எதுவுமே ஒரு கிராசரியாக இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் அந்த அந்த ஊருக்கான விலைவாசி, மற்றபடி எல்லாமே கிடைக்கிறது இப்போது.
ம் Okay okay.
ஆமாம், நிறையா இப்போ கோயில்களும் இருக்குது.
ஏன்னா பெரும்பாலும் இந்த இந்தியாவிலிருந்தோ இல்லை வேறு எந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்பொழுது முதல் நமக்கு தேவைப்படுறது உணவு தான்.
ம் கரெக்டு கரெக்டு
இப்போ உடையும் கூட நம்ம வந்து எது ஒன்றும் பயன்படுத்திக்கலாம் அங்கே கால சீதோஷ்ண நிலைக்கு மாதிரி.
கரெக்ட்.
ஆனால் அந்த உணவுன்றது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் மனுஷனுக்கு.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
அதுதான் மேஜர் ப்ராப்ளம்.
ம் ம்
ஒரு ட்ரா என்ன சொல்கிறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஷிஃப்ட் ஆகும்போது அது ஒரு பெரிய பிரச்சனை.
ம் ம்
ஆனால் அப்போ இருந்தது இப்போ இல்லைன்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான்.
ஆமாம்,
ஏன்னா இப்போ அந்தளவுக்கு நிறைய நம்முடைய இந்தியர்கள் தமிழர்கள் அங்கே நிறைய போயிருக்காங்க.
நிறையா இருக்குது. இப்போ நிறைய எல்லா வெரைட்டியான ஃபுட்டு, ராஜஸ்தானி ஃபுட்லேருந்து சவுத் இண்டியன்லேயே கோயம்புத்தூர், மதுரை அப்படிங்கிற அளவுக்கு இப்போ வந்துருச்சு.
ம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது உங்களுடைய பூர்வீகம் எது? எங்கேருந்து நீங்கள் ஏன் யூஎஸ் போனீங்க ஃபஸ்ட்டு? எல்லாருக்கும் உள்ள கனவு தான், ஆனால் ஒரு காரணம் இருக்கும்.
ம் ம்
இல்லை எனக்கு எந்த கண்ட்ரி கிடைச்சாலும் போகலான்னு நினைக்கிறவங்க உண்டு. இல்லை இல்லை நான் யூஎஸ் தான் போகணும் அப்படின்னு ஒரு பெரிய ட்ரீம் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போலாம் ஒரு டூ டிகேட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் யூஎஸ் தான் சொல்லுவாங்க.
ம்
இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்குது.
ம்
எப்படின்னா லண்டன், இங்கிலாந்து போகிறேன், அயர்லாந்து போகிறேன், ஃபின்லாண்ட், நிறைய அந்த டைவர்சிஃபிகேஷன். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாரை கேட்டால் யூஎஸ் ஒரு பெரிய ட்ரீம்.
ம் ம்
அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சா, இல்லை எதுக்காக நீங்கள் அங்கே போனீங்க ஃபஸ்ட்டு? எங்கேருந்து போனீங்க?
இல்லை, எனக்கு வந்து எப்போவுமே நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டு, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு சாதிக்கணும்னு ஒரு எண்ணம் உண்டு. அதுக்காக நான் தொண்ணூற்றி ரெண்டில் முடிச்சுட்டு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இங்கே வேலை பார்த்தேன். ஆப்டெக்னு அப்போ ஒரு இது இருந்தது, அதில் வேலை பார்த்தேன் சென்னையில் சென்னையில் அண்ணா நகரில்.
இங்கே சென்னையில். ஓகே.
அதுக்கப்புறம் நைன்ட்டி ஃபைவ்ல ஓமன் போனேன். அங்கே ஒரு மஸ்கட் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனிக்கு போனேன். அங்கே ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன். அதில் வந்து ஹெட் ஆஃப் ஐடி வரைக்கும் ரொம்ப நல்ல வளர்ச்சி கிடச்சிது. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நம்ம இங்கேயே சுருங்கிடக்கூடாது அப்படின்ட்டு சரி அடுத்தாப்பில் ஐடின்னா எங்கே போனோன்னா அப்போ வந்து யூஎஸ் தான் இருக்கிறதுலையே ஒரு டாப் மோஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு அப்போ யூஎஸ் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அப்படி போனது தான்.
அப்போ நீங்கள் வந்து மேரேஜ் ஆகலை உங்களுக்கு?
மேரேஜ்லாம் ஆகலை.
ஆகலை. அதுக்கப்புறம் தான் அங்கே போய் தான்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் மேரேஜ். ரெண்டாயிரத்தில் ஓமன்லேருந்து அமெரிக்கா போனேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் கல்யாணம்.
ஓகே. அப்புறம் எப்போ இப்போ எத்தனை குழந்தைகள் சார் உங்களுக்கு, என்ன பண்ணுறாங்க?
இரண்டு குழந்தைகள்.
ம்
நிருக்தா பாலாஜி அப்படின்னு என்னுடைய டாட்டர், ஒய்ஃபு வித்யா பாலாஜி, பையன் வந்து அச்சுதன் பாலாஜி.
ம் ம். சரி, இப்போ குழந்தைங்க படிக்கிறாங்க இல்லைங்களா?
படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
இப்போ மிஸ்ஸஸும் அவங்க யூஎஸில் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லை?
இல்லை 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 அவங்க எம்ஃபில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ம் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ம்
பட்டு என்னுடைய தொழில், பசங்களுடைய படிப்பு அப்படின்னு வரும்பொழுது அவங்க அவங்களுடைய சாக்ரிஃபைஸ் ரொம்ப பாராட்டப்பட வேண்டியது.
ம் ம் ம்
ஏன்னா அன்வேவரிங் சப்போர்ட், என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு என்னால் ஒரு கம்பெனிலாம் வச்சு நடத்த முடியுது அப்படின்னா அவங்க தான் வந்து ஒரு முதல் காரணம்.
ம் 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 அன்கண்டிஷ்னல் தான், wavering conditional.
Un unwavering unconditional support.
Okay, அதான் அது ஒரு வெற்றிக்கு அவங்க ஒரு ஒரு காரணம் பின்னால் இருக்காங்க.
ஆமாம், கட்டாயமாக கட்டாயமாக.
கண்டிப்பாக. ஏன்னா குழந்தைங்களையும் படிக்க வைக்கணும், அதையும் ஒன்று நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறதுனால இது வந்து ரெண்டையும் கொஞ்சம் பார்க்குறது கஷ்டம்.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட். அவங்க அப்படியே இது பண்ணியே செஞ்சுருவாங்க. நாளைக்கு ஏதாவது நடக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து நான் என்ன ட்ரெஸ் போடணும், எப்படி போகணும் அப்படிங்கிறத அதை அவங்க திங்க் பண்ணி அதை எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருவாங்க.
ம் ம் ஓஹோ,
கரெக்டு.
ஓ வெரி குட். ம் சரி.
ஆமாம் ஆமாம். இன்ஃபேக்ட் டிரைவர்லேருந்து சொல்லி வச்சுட்டு நீங்கள் ரெடியாக இரு, அவர் வந்துடுவார், உடனே இறங்கி அங்கே நேராக போகணும் அப்படிங்கிற அளவுக்கு செஞ்சுருவாங்க.
ம் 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 ஆனால் யூஎஸ் போன பிறகு அப்படி இருக்கிறாங்க, அதான் பெரிய விஷயம். ஏன்னா அங்கத்தி கல்ச்சர் ட்ரெடிஷன் வேறு இல்லைங்களா?
ஆச்சரியம் தான். ஆ ஆ ஆ ஆ
அங்கே விமன் வந்து அவங்க more in most independent and freedom தான்.
correct கரெக்ட்.
ஆ
இல்லை, ஃப்ரீடம் இண்டிபெண்டன்ஸில் ப்ராப்ளம் இல்லை. பட் அவங்களுக்கு அது பிடிச்சி இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து இதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்.
பிடிச்சிருக்கு, அதான் தான் சொல்கிறேன். அதான் தான் இல்லை, she is not carried away by that. அது சில பேர் அதில் அந்த கல்ச்சரை போயிடுவாங்க, அந்த நம்ம ஒரு புதிய உலகத்துக்கு போகிறோம் இல்லையா?
கரெக்டு. எஸ்.
ஸோ அதை இன்னும் அந்த ட்ரெடிஷனை வந்து பாதுகாக்கிறாங்க, அது பெரிய விஷயம்.
ம் ம் ம்
ரொம்ப பாராட்டு. இந்த நிகழ்ச்சி மூலமாக அவங்களுக்கு தான் முதல் பாராட்டு சொல்கிறோம். சரி, இப்போ நீங்கள் முதல்ல இப்போ இந்த ஜாப் விஷயமாக தான் போகிறீங்க.
ம் ம்
இப்போ பெரும்பாலும் நம்முடைய இந்தியர்கள், தமிழர்கள் குறிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாட்டுக்கு போகணுன்னு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஏன் இதை ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன, நம்ம மொழிக்கும் நம்முடைய கலாச்சாரத்துக்கும் நம்முடைய பண்பாட்டுக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும், அடுத்த ஜென்ரேஷன் இப்படியே போயிடக்கூடாது. இப்போ நம்ம குழந்தைங்க அங்கே தான் பிறந்திருப்பாங்க குழந்தைங்க, இப்போ அந்த குழந்தைங்க அதே கல்ச்சரில் வரும்போது நம்ம இந்திய கலாச்சாரம், தமிழ் பண்பாடு இது தெரியாமல் போயிடும், நம்ம ஜென்ரேஷனோட முடிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு கவலையில் என்ன பண்ணுறாங்க, நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
இப்போ இங்கேயே நம்ம நிலையத்திற்கு நிறைய கண்ட்ரிலேருந்து வந்திருக்காங்க.
ம் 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 ம்
ஆஸ்திரேலியாவிலேருந்து, கனடா, சிங்கப்பூர், மலேசியா, நிறைய நிறைய கா ஈவன் யூஎஸ்லேருந்தே நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம் ம்
அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, சார் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தோணும் நம்ம குழந்தைங்க வந்து தமிழே பேச மாட்டேன்து, எப்போ போய் ஆங்கிலத்திலே பேசுகிறாங்க, அந்த பசங்களோட மூவ் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
ஸோ இதை எது மாற்றணுன்னும் போது அவங்க ஒரு குழுவாக ஒன்று செய்கிறாங்க.
ம்
தான் அவங்க அந்த செய்தி எங்களுக்கு கிடச்சிது. அது மாதிரி நீங்கள் ஏதாவது முயற்சி அங்கே பண்ணிகிட்ருக்கீங்களா?
ம் ம் நம்ம கலாச்சாரம் பண்பாடு அதுக்கு மேலே எப்போவுமே எனக்கும் சரி என்னோடய ஒய்ஃபுக்கும் சரி ரொம்ப ஈடுபாடு உண்டு. அதுக்கு காரணம் அந்த மாதிரி அப்பா பெரியப்பா அவங்கெல்லாம் வந்து நிறையா இதுக்கான முயற்சிகளை அவங்க சீர்காழி தான் சொந்த ஊர் எனக்கு, அதில் எடுத்திருக்காங்க. பட் யூஎஸ் போன உடனே நானும் நினச்சேன் நம்ம பசங்க வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்ல வீட்டுக்குள்ளே நம்ம தமிழ் தான் பேசணும். அவங்க வந்து ஆங்கிலத்தில் பேசினா கூட நம்ம தமிழ் தான் பதில் சொல்லணும், இல்லை தமிழ் தான் பேசணுன்ற மாதிரி அந்த முயற்சி. அதுக்கப்புறம் இது நம்ம குழந்தைகள் ஒன்று இருந்தால் போகாது, அடுத்த மற்ற ஜெனரேஷனுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்து பாரதி தமிழ்ச்சங்கம் அப்படின்னு ஒரு தமிழ் சங்கத்தை அங்கே நான் ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நான் ஒரு ஃபவுண்டிங் டைரக்டராக இன்றைக்கும் அந்த கம் அந்த இதோட எக்ஸிக்யூட்டிவ் போர்டில் இருக்கோம்.
அவங்களுக்கு வந்து நம்மளுடைய பாட்டு, டான்ஸு, மற்றபடி கலாச்சாரம், திருக்குறள் சொல்லிக் கொடுக்குறது, இல்லை திருக்குறள் அவங்கள சொல்லி வச்சு அதுக்கான என்கரேஜ் பண்ணி அதுக்கான விஷயங்களை கொடுக்குறது, அப்படியே பண்ணி அது ரொம்ப அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அந்த ஆர்கனைசேஷன் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் அதை தொடர்ந்து இப்போது சான் அன்டோனியோ அப்படின்ற இன்னொரு நகரத்தில் பாரதி முத்தமிழ்ச் சங்கம் அப்படின்னு அதுவும் ஆரம்பித்து அதுக்கும் ஒரு ஃபவுண்டிங் மெம்பராக ஹெல்ப் பண்ணி பண்ணியிருக்கோம். அதில் வந்து எப்படின்னா இங்கேருந்தும் சில முனைவர்களையும் நிறையா இதுக்கான கலாச்சார தொண்டு போடுறவங்கள இங்கேருந்து அங்கே அழைச்சிட்டு போயிட்டு அங்கே அவங்களுக்கும் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு அவங்களுடைய இதுவும் அவங்களுடைய அனுபவத்தையும் நம்ம பசங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் அங்கேருந்து இங்கே வந்து செய்யணும் அப்படின்ட்டு என்னுடைய டாட்டருடைய அரங்கேற்றம் கூட அப்படி தான் நான் அங்கே பண்ணியிருக்கலாம். பட் இல்லை, நம்ம ஊரில் போய் அது நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் இது பண்ணணும், அவங்களுக்கும் அந்த அதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரங்கேற்றம் கூட இங்கே தான் வந்து பண்ணோம்.
இல்லை, அதை விட முக்கியம் நீங்கள் அங்கே பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம், அவங்களும் ஆச்சரியமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், இதுக்கு ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும், இங்கேயோட ஃபோக்கஸ் அங்கே அதிகமாக இருக்கும்.
ம் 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 correct correct correct
ஏன்னா இங்கே நாம் டே இன் டே அவுட் பரதநாட்டியத்தை பார்த்துட்ருக்கோம்.
correct correct.
ஆனால் இங்கே பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் குழந்தைகளை வந்து சரியாக நம்ம இந்திய கலாச்சார முறையில் தான் வளர்க்குறாருன்றது அது ஒரு தெரிஞ்சுக்கணும்ல.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எந்த ஒரு டீவியேஷன் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக நம்ம கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறான்றதும் தெரியறதுக்கான ஒரு செய்தியும் விடாது.
ஆமாம், இருக்குது.
அந்த குழந்தைங்களுக்கும் தெரியணும் இதுக்கு எவ்வளோ இம்ப
உண்மை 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 உண்மை. அப்படி அப்படி வரும்போது தான் இவங்கெல்லாம் பேசும்போது தமிழ் ஓகே, தமிழ் இப்படி தான் இப்படி தான் இங்கே இருக்குது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு என்ன தான் இருந்தாலும் அங்கேயே வளர்ந்ததில்லை, இந் இந்த ஊருடைய ஒரு ஒரு சூழ்நிலையிலோ இப்படி இங்கே எப்படி பேசுகிறாங்க, சில சமயத்தில் வந்து இப்போல்லாம் நம்ம சேலடியாக சிலேடையாக பேசுகிறோம்ல, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து டக்குன்னு புரியாது.
ம் ம் வராது.
இங்கே வந்து பேசி பேசி பழகும்போது தான் ஓ அப்படியா, நம்ம சொல்கிறத அப்படியே அப்படியே எடுத்துப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ அதை வந்து பேசி பழகும்போது தான் தெரியும். அதே மாதிரி அங்கேயும் ப்ரோக்ராம்ஸ் போயிட்டுருக்கு தான். இப்போ பாரதிய தமிழ்ச்சங்கம் வழியாவோ இல்லை மற்ற இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. அதில் அவங்களுக்கு அங்கேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஆனால் என்னென்னா, நான் ஒரு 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 எண்ணம் கிளியராக இருக்குது. ஓகே, நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு எங்கே இருந்தாலும் நம்ம அதை வந்து காப்பாற்றிட்டே வரணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. அதெல்லாம் சேர்ந்து செய்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் ஆரம்பித்து அதுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இந்த பாரதி தமிழ் சங்கங்கள் மூலம் இப்போ ரெண்டு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க, இது மூலம் என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ்?
ம்
இப்போ ஜென்ரலாக சொன்னீங்க திருக்குறள்ன்றது, இது இல்லாமல் வந்து தமிழ் பள்ளிக்கூடங்கள் நடத்துகிறீங்களா, அல்ல இங்கே அங்கே இருக்கிற அரசாங்கம் அவங்க மூலமாக இந்த தமிழ் லாங்குவேஜ் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போவதற்கோ இல்லை அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு அதை கொண்டு போகிறதுக்கு ஏதாவது முயற்சி நடக்குதா உங்கள்?
ம் ம் நிறையா அதுக்குள்ளே அது வந்து இப்போ இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணோம். ஒரு ஆர்கனைசேஷன் இப்போ எல்லோரும் ஒரு தமிழ் பள்ளின்னு ஒன்று தனியாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து எங்கே சொல்லி எங்கள் இங்கே ச பாரதி தமிழ்ச்சங்கம் மூலியமாக அதனுடைய ஸ்டூடெண்ட்ஸு அங்கே போய் படிக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
ம்
மற்றபடி எல்லா பண்டிகைகளும் கொண்டாடுவோம். ஒரு பொங்கல் அப்படின்னா பொங்கல் இப்படி தான் இருக்கும். ஒரு தீபாவளி, தமிழ் வருஷ பிற வருடப்பிறப்பு, அது மாதிரி முக்கியமான இந்து பண்டிகைகள், ஓகே, ம மற்ற எல்லா பண்டிகைகளும் சரி.
இந்த மாதிரி இந்து பண்டிகைகள். ம் ம் ம்
பட்டு இப்போ இதெல்லாம் வந்து இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அதெல்லாம் எப்படின்னா அவங்க வந்து ஒரு கரும்புன்னு ஒன்று பார்த்துருக்க மாட்டாங்க.
ம் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஓகே, இப்படி தான் இப்போ பொங்கல்னால் இப்படி தான் வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியானால அதனால் வந்து என்ன பண்ணோம், எல்லோரும் சேர்ந்து அந்த பண்டிகை அப்படியே கொண்டாடி காமிக்கிறது.
ம் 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 ம்
அதுக்கான கலை நிகழ்ச்சிகள் வரும். இன்ஃபேக்ட் கோவிடும் பொழுது புதுசாக ஒன்று யோசித்தோம்.
ம் ம்
ஏன்னா அந்த பொம்மலாட்ட கலைஞர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம் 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 வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டம். ம்
அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு ப்ரோக்ராம் அவங்கள வச்சு, அவங்களுக்கு ஜூம்லாம் தெரியாது, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு ரெண்டு பேரை இங்கே அமிச்சு இங்கே அவங்கள பண்ண சொல்லி அதை வந்து லைவாக பண்ணி அதில் வந்து எல்லார்ட்டும் சொல்லி நிதி த திரட்டி அதை வந்து அவங்களுக்கு கொடுத்தோம்.
ம் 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 ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
வெரி குட். ரொம்ப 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 மகிழ்ச்சி. ம். ஏன்னா அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஒன்றுமே கிடைக்காது.
ஆ ம் கரெக்ட்.
வாழ்வாதாரமே ரொம்ப குறி கேள்விக்குறியாக இருந்த காலம் அது.
ம்
அது வந்து அங்கே இருக்கிற நம்முடைய குழந்தைங்கள்லாம் பார்த்தாங்களா அதை?
பார்த்தாங்க.
ம்
அதை அதை ஃபுல்லாகவே முன்னாடியே சொல்லி எல்லாருக்கும் அட்வர்டைஸ் பண்ணி வீட்டிலேருந்து தான் பார்த்தாங்க.
ம்
ஓகே, எப்படின்னா இவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு அவங்களுக்கு அந்த பீரியடில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம் ம்
ஓகே, எங்களை எங்களையும் யோசித்து அது மாதிரி பண்ணியிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி தோணும்.
ம்
ஒரு அதே மாதிரி ஒரு எப்படி அங்கே இருந்தாலும் எங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது இங்கேயும் ஒரு அங்கே அங்கேயும் ஏதாவது இருந்தாலும் ஒரு ஒரு கலிஃபோர்னியாவில் ஒரு ஃபயரோ வந்தோ இல்லை மற்றபடி நேச்சுரல் கலாமிட்டிஸ் ஏதாவது வந்தாலும் அங்கேயும் ஹெல்ப் பண்ணுவோம்.
இங்கே தான் இருக்குது. நேச்சுரல் கலாமிட்டிஸ் எது? ம்
அதுக்கு ஈக்குவலாக இங்கேயும் வரும்போது இப்போ ஒரு சென்னையில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணில் அது ஆஃப்கோர்ஸ் நான் பர்சனலாகவே எடுத்து பண்ணேன்.
ம்
அப்பாவுடைய பேரில், அப்பாவுடைய பேர் ராஜகோபாலன் பேர்.
ராஜகோபாலன். ம்
அவர் வந்து அவருடைய நிஜ பேரை விட ராஜகோபாலன் தெரிகிறத விட சோனி வாத்தியார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாப்புலர்.
ம் சோனி வாத்தியார். ம்
இன்றைக்கும் வந்து சீர்காழியில் நம்ம சொந்த ஊருக்கு போய் கேட்டிங்கன்னா அவர் பேரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம் ம்
அதே மாதிரி பெரியப்பா ஆரவாமதன் அவர் பேரை சொன்னாலும் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவருடைய பேரில் ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்தேன்.
ம்
ஆரம்பிச்சிருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் சரி இருபத்தி மூணுலேயும் சரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு அவங்களுடைய உணவு, இருப்பிடம் அந்த மாதிரி வசதிகளை பண்ணி கொடுத்தோம்.
ம்
அதே மாதிரி கோவிட் நைன்டீன் காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு, ரொம்ப நலிவுற்ற குடும்பங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதம், ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வருஷம் கூட சொல்லலாம், அவங்களுக்கு தேவையான
ம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே.
ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே, கொஞ்சம் பணம், ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் ப்ளஸ் அரிசி பருப்பு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷம் வரைக்கும் சப்போர்ட் பண்ணோம்.
ம் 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 ம். இப்போ இந்த திருக்குறள் அப்படின்றத வந்து ரெகுலர் பாடமாக வச்சுருக்கீங்களா நீங்கள் பசங்களுக்கு? அப்படி?
இல்லை, இதில் வந்து தமிழ் பள்ளியில் திருக்குறளும் ஒரு அங்கம். அஃப்கோர்ஸ் தமிழ் அப்படின்னாக்கா அது அதுக்கான இப்போ இது வந்து ஒரு பாரதியாருக்கு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும்.
ம்
அப்புறம் அதில் வந்து திருக்குறளுக்கு ஒரு தனியாக ஒரு போட்டி வச்சு யாரெல்லாம் திருக்குறள் அர்த்தத்தோடு சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி அர்த்தத்தோடு சொல்கிற மாதிரி ஒரு போட்டி நடக்கும்.
ம்
அதே மாதிரி திருக்குறளை முழுக்க சொல்கிற மாதிரி ஒரு போட்டி நடக்கும்.
ம்
பாரதியார் நினைவு தினத்தை ஒட்டி அவங்கள பற்றி பேசி அது என்ன நடக்கிறது அப்படின்னு அது மாதிரி ஒரு முக்கியமான இதெல்லாம் எடுத்து நம்ம ப நம்ம பசங்களுக்கு இதெல்லாம் தெரியணும்.
ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாரதியார் கவிதைகளோ பாரதியார் ஆறுனோ தெரிகிறதோ இல்லை திருக்குறளுடைய மேன்மையோ அதெல்லாம் செய்கிறதுக்கு அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம்.
ம் ம் ம். அது மாதிரி இல்லை, இதை பார்க்கும்போது அங்கே இருக்கிற அமெரிக்க வாழ் மக்களுக்கு கூட இதில் ஒரு அவரை தெரிய வருது இல்லைங்களா? ஒரு பெரிய போயிட்டோம்னா ஷெல்லி, கீட்ஸ் தான் அவங்களுக்கு தெரியும்.
கட்டாயமாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் அவர்களை தாண்டிய ஒரு பெரிய கவிஞன் பாரதி.
Correct correct. இல்லை அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ நான் நான் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கேன்னா அங்கே வந்து ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இருக்கிற குடும்பங்கள்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு ஜெனரேஷன் இப்போ அவங்க வரும்போது சில, ஏன்னா அப்போல்லாம் வந்து இவ்வளோ வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லை அப்படிங்கும்போது அந்த கனெக்ஷன் விட்டு போனால் அவங்களாம் கூட வரும்போது அப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ வந்து ஒரு தீபாவளின்னு எடுத்துட்டாக்க அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு இங்கே கேட்போம் இல்லையா சாதாரணமாக, என்ன இப்போ என்ன தேய்ச்சி குளிக்கிறதுன்னு இருக்குது.
ம் கிடையாது. ம் ம் ம்
சில பேர் வந்து கேட்பாங்க கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது.
ம் தெரியாது. ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது ஸோ என்ன பண்ணுவோம் தீபாவளின்னா எப்படி இருக்கும்?
என்ன பண்ணும்?
அங்கே இப்போ இந்த ஊரில் வந்து பட்டாசு வெடிப்போம்.
ம் ம்
முதல் நாளே வந்து நம்ம என்ன சொல்கிறது அந்த நாஸ்டாலஜிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, முதல் நாள் அடுத்த அடுத்த நாள் வந்து நான்லாம் வந்து சின்ன வயசில் எனக்கு ஒரு ஒரு புது உடையோ, இப்போ உங்களுக்குலாம் வந்து புது உடைங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம். நாஸ்டாலஜிக். ஆ, ஈஸியாக இருக்கும்.
ஓகே, அப்போ வந்து ஒரு ஒரு புது ஒரு புது உடையும் இருக்காது.
ஆமாம், ஆக்ஸ் அப்போல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் அது. ஆமாம்
அதே சமயத்தில் அப்போ தான் காலையில் தான் டெய்லர் வந்து
ஆமாம். கடைசியாக தான் கொடுப்பாரு கொடுப்பாரு
வெடி கடைசி நேரத்தில் தான் கொடுப்பாரு. அதுக்காக ஒரு அஞ்சு தடவை போயிட்டு வருவோம்.
வருவோம்.
அதே மாதிரி வெடி எப்படிலாம் வெடிக்கணும், தூக்கமே வராது.
அந்த பட்டாசை வாங்கி நம்முடைய படுக்கிற இடத்துல வச்சுக்குவோம் பக்கத்தில், தூக்கம் வராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு வந்து அதை வந்து சொல்லும்பொழுது தான் இப்படிலாம் இருந்திருக்கோ, ஓகே.
ம்.
அப்புறம் அங்கே வந்து ஒரு இதுனா வந்து ஒரு ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை வந்து நியூ இயர் அப்படின்னா வந்து மொத்தமாக இருப்பாங்க. நம்ம நமக்கு நம்ம கேதரிங்லாம் இருக்குமே ஒழிய பட் தனிப்பட்ட முறையில் ரொம்ப வெடிலாம் வெடிக்க முடியாது.
அப்போது ஒரு கேதரிங் எல்லாம் நம்முடைய. ம் ம்
இப்போ இதெல்லாம் சொல்லும்போது தான் இவங்களுக்கு தெரியும் இப்படிலாம் இருக்குது, இந்த ஒரு இந்த ஃபெஸ்டிவல்னால் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம். அதே மாதிரி கோவில்களும் இப்போ நிறைய ஆயிடுச்சு. நம்முடைய கோவில்கள்லாம் நிறைய.
நிறையா இருக்குது. அதில் நிறையா அவங்களும் நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம்
இது ஒரு அபிஷேகம்னா அப்படி தான் நடக்கும், இல்லை எல்லாருக்கும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு பஜனை பாடுறது, அதெல்லாம் வந்து இருக்குது.
ம் ம் ம்
அது எல்லா மக்களுக்கும் அது போய் சேருதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கான ஒரு வாய்ப்புகள் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை, ஒரு எக்ஸ்போஷர் இதுதான்றதே முதல் தெரியும், அறிமுகம்னே பெரிய விஷயம் அவங்களுக்கெல்லாம்.
ஆமாம், இருக்குது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ம் சார், இப்போ இந்த பாரதி பள்ளி, தமிழுக்கான முயற்சி, தமிழ் வளர்ச்சி, இதெல்லாம் ஒரு பக்கம், வேறு என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் வச்சுருக்கீங்க, என்ன செஞ்சிட்ருக்கீங்க? இல்லை அடுத்த கட்டம், அடுத்த ஃப்யூச்சரில் ஒரு ஒரு விரிவாக்கம் இருக்கு இல்லைங்களா, எக்ஸ்டென்ஷன், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்றத எல்லா ஆக்டிவிட்டிலும் ஒன்று இருக்கும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய செயல்பாடுகள்லையும், அது மாதிரி ஏதாவது என்ன வச்சுருக்கீங்க?
ம் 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 கரெக்ட். ம் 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 இல்லை, எனக்கு இது பர்சனலாக ரொம்ப ஒரு பேஷனேட்டான விஷயம்.
ம்
ஏன்னா சின்ன வயசில் நான் எனக்கு சொந்த ஊர் சீர்காழி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அங்கே வந்து நான் பிறக்கும்போது ஒரு கோயில், நான் சன்னை தெருவில் தான் இருந்தேன். அப்போ வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்கும். பக்கத்தில் ஒரு தர்மசத்திரம் இருக்கும். அங்கே வந்து ஒரு ஒரு பிரசங்கமாக இருக்கட்டும், வந்து ஒரு திருக்குறளை பற்றியோ இல்லை வந்து மகாபாரதம், ராமாயணம் அப்படின்னு நிறையா சொற்பொழிகள் நிறையா கேட்டு கேட்டு வளர்ந்ததில் அதெல்லாம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே போகும்.
சொற்பொழிவுகள்
பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்கு நிறைய பேருக்கு ரொம்ப கம்மியாயிடுது.
குறைவு.
அது வந்து இன்ஃபேக்ட் இப்போ இப்போ வந்து சிட்டியில் ஓரளவுக்கு நடக்கிற அளவு கூட அந்த மாதிரி இடத்துலலாம் நடக்கிறதில்ல.
ம் ம் ம்
என்னுடைய அதுக்காகவே வந்து அது வந்து அப்பா அப்பா வந்து அப்போ ரொம்ப முன்னின்று நடத்துவார்.
ம் வெரி குட்.
அவர் நிறையா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த மகாராஜபுரம் சந்தானம், வீணை பாலச்சந்தர், சூலமங்கலம் சகோதரர்கள் அவங்களாம் வந்து நம்ம வீட்டுக்கே வந்து தங்கி பக்கத்தில் பாடினதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம் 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 வினய் பாலச்சந்தர். ம் ம்
இல்லை அது அப்படியே இருக்கா அப்படின்னா இப்போ வந்து அங்கே இல்லை. ஸோ அதுக்காகவே வந்து அப்பா பேர் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி சோனி வாத்தியார்ன்ற பேரில் சோனி ஃபவுண்டேஷன் அங்கேயும் ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது.
ம் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு. ம்
பட் அதில் வந்து நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம் அதுக்கான விஷயங்களையும் செய்யணும்.
ம் ம்
அதே சமயத்தில் அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது மேம்பட்டு அது அடுத்த தலைமுறைக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு டெக்னாலஜி கம்பெனி இருந்தாலோ, அதே மாதிரி ஃபார்மிங்லேயே ரெண்டு விதமான ஃபார்மிங். இப்போ வந்து நீங்கள் வந்து நான் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கம்பெனி வச்சுருக்கிறதுனால ஏஐலாம் யூஸ் பண்ணி ஒரு மாதிரி அடுத்த லெவலில் ரொம்ப கம்மியான செலவில் பண்ணுறதுக்கும் டெக்னாலஜியை வச்சு ஃபார்மிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அதே சமயத்தில் நம்மளுடைய சஸ்டைனபிள் ஃபார்மிங் சொல்கிற மாதிரி இயற்கை விவசாயம், ஓகே, அதுக்கான அதுக்கான பாரம்பரிய முறை, அதுக்கான உதவிகள், அதே மாதிரி படிப்புக்கான உதவிகள், அதே மாதிரி இன்டகிரேட்டட் மெடிசன், அதாவது எது ஒருங்கிணைந்த
ம் பாரம்பரிய முறையிலையும் ஒருங்கிணைந்த எல்லாம் நம்முடைய இந்தியன் மெடிசன், வெஸ்டர்ன் மெடிசன் எல்லாம் சேர்த்து.
ஆமாம் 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 அதெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த பேரில் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து முதல்ல ஒரு கலாச்சார பண்பாடு ப்ரோக்ராம்ஸ்லாம் நடத்தி நடத்திட்டு அதுக்கு அடுத்தடுத்து சாதாரணமாக வரும்பொழுது அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் கொடுக்கணும் அப்படிங்கிறது அது அதான் அதனுடைய எண்ணம்.
ம் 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 ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். அதாவது இப்போ அந்த சோனி ஃபவுண்டேஷன் சொன்னீங்கல்ல, அது சோனி அப்படின்னு அது எது, என்ன சோனின்றது எப்படி நேம் வந்தது?
ம் அப்பாவுடைய இயற்பெயர் ராஜகோபாலன் அப்படின்னு பேர்.
ம் ம்
அவர் வந்து ஒரு ஹெட் மாஸ்டராக இருந்தார்.
ம்
அவர் வந்து அப்போ அந்த ஊரில் இப்போ ஒரு ஒரு வாத்தியாருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அவருடைய பேர் வந்து சோனி வாத்தியார் அப்படின்னு சொல்லி அப்படியே அதே பாப்புலர் ஆகிடுச்சு.
பேர் இருக்கும். ம்.
ஓகே, இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய நிறைய பேருக்கு அவருடைய உண்மையான பேரே தெரியாது. சோனி வாத்தியார்னு சொன்னீங்கன்னா ஊரில் ப இறங்கி சோனி வாத்தியார் வீடு அப்படின்னா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க.
ஆமாம், உண்மையாகவே மறந்து போயிருக்கேன். ம். ம். ஓ.
அந்த அளவுக்கு அந்த அந்த பேர் பாப்புலர் ஆச்சு.
ம்.
நானும் நினச்சேன் சார், நமக்கு வந்து அவருடைய எவ்வளோ பண்ணியிருக்காரு, அவர் இப்போ ஒரு ஹெட்மாஸ்டராக இருந்தாலும் நிறையா பாடக்கூடியவர், நிறையா ஐயப்ப பக்தர், முப்பது வருஷம் போய் நிறைய பஜனைகள் செய்யக்கூடியவர், நிறைய டேலண்ட்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது.
ம். ம். ம் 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 ம்
அதே மாதிரி அண்ணனும் ஸ்ரீனிவாசன்னு பேர், அவரும் நிறையா
ம்
தொண்டுகள் செய்யக்கூடியவர், பாடக்கூடியவர்.
ம்
அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு நமக்கு நம்மளுடைய பாரம்பரியமும் கனெக்ட் ஆகணும், அதே சமயத்தில் ஒரு கொஞ்சம் இதுவாகவும் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கும்போது சரி நம்ம சோனி சோனி ஃபவுண்டேஷன் வச்சான்னு அப்படின்னு தோணுச்சு.
ம் மாடர்னாக இருக்கணும். ம் ம்
அதை ஒய்ஃபு மற்ற எல்லார்ட்டையும் பேசினேன், எல்லோரும் கரெக்டாக ஆப்டாக இருக்குது.
ம் ம் ம்
ஓகே, ஏன்னா சொல்லும்போது இப்போ சோனி ஃபவுண்டேஷன் சொன்னால் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும்.
ஓகே, ஆமாம் ஆமாம், அதுக்காக நமக்கும் அது ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம்.
அவருடைய பேரும் அப்படி தான் நிறையா தெரிஞ்சதுனால சோனி ஃபவுண்டேஷன் வச்சுது.
ஏன்னா நான் எப்படின்னு சொன்னால், சோனின்றது ஒரு பெரிய multinational company, internationally well known.
ம் இல்லை, ஆமாம், ஆ ஆ ஆ ஆ ஆமாம், அது வந்து எஸ்ஓஎன்ஒய், இது வந்து எஸ்ஓஎன்ஐ.
இது ஐ, அதான்
என்னுடைய மற்ற எல்லா குழுமங்களுக்கும் பேரும் சோனி குரூப்னு தான் வச்சுருக்கேன். ஒரு ஒரு மூணு கம்பெனி அதில் இருக்குது.
சோனி குரூப் தான். ம்
ஓகே, அதுக்கும் பேர் சோனி குரூப்னு தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் ஆரம்பிக்கக்கூடிய, அதாவது சீட் கேபிட்டல்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய பேரும் சோனி வெஞ்சர்ஸ் அப்படின்னு தான் இருக்குது.
ம் வெஞ்சர்ஸ், இந்த ஸ்டார்ட் அப்ஸ்க்கு.
ஓகே, ஆமாம் ஆமாம், சோனி குரூப், சோனி குழுமத்துக்கு எல்லா கம்பெனிஸும் வருது, ஒரு மூணு கம்பெனி.
ம் ம்
அதே மாதிரி சோனி வெஞ்சர்ஸ் அப்படிங்கிறது அடுத்த தலைமுறை சாதனையாளர்கள் ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படி, ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு ஆன ஹெல்ப் ஹெல்ப் அவங்களுடைய அதுக்கு தேவையான உதவிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அது அங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது.
ஆண்டர்பிரினர்ஸ், ஒரு தொழில் முனைவோராக வரணும். ம் அது அங்கே தான் வச்சுருக்கீங்க. யூஎஸில் இங்கே இருக்கீங்க, இங்கே தான் இருக்குது.
அஃப்கோர்ஸ் எங்கே பண்ணக்கூடாதுன்றது கிடையாது ஒன்றும், அது அது இருக்குது.
ஓகே.
ஓகே, அதே மாதிரி சோனி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது நம்மளுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, ஒரு value based education, integrated medicine, sustainable farming, இல்லை எப்படி ஒரு டெக்னாலஜி இருந்தால் கூட எல்லோரும் டெக்னாலஜி எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம்.
ம் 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 ம்
பட்டு இதனுடைய ஃபவுண்டேஷன் பொறுத்த வரைக்கும் அடுத்த, அதாவது மனிதர்களுக்கு உபயோகப்படுற மாதிரி எந்த மாதிரி டெக்னாலஜி இருக்குது. ஓகே, இது எல்லாமே பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கலா கலாச்சாரம் பண்பாடை விடக்கூடாது.
ம்
ஓகே, அதுக்கு கான்செப்டே வந்து preserving the roots and inspiring the future.
ம் Very good, very good.
Okay, அப்படிங்கிற கான்செப்டில் இந்த நாலு வகையான முயற்சிகளுக்கு அதை ஆஃப்கோர்ஸ் அதை வந்தாங்கன்னா பார்த்து ஒழுங்காக பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது நாலு விஷயத்தையும், ஒரு பக்கம் டெக்னாலஜி, இன்னொரு பக்கம் எமோஷ்னல் அட்டாச்மெண்ட், இன்னொரு பக்கம் உணர்வுபூர்வமான ஒரு சில விஷயங்கள், இது பயன்படக்கூடிய விஷயமா இருக்கணும்.
ம் ம் ம்
வெறும் வந்து காசை கொடுத்துட்டா போகாது, அது தொடர்ந்து அந்த வளர்ச்சி பெறணுன்றதில் பல முயற்சிகள் எடுத்திருக்கீங்க.
ம் ம்
உங்கள் மேலும் உங்களுடைய அந்த தொண்டு, தொண்டுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு பெரிய பணி. இது வந்து சும்மா சொல்லிட்டு அப்படியே போய்டுறது இல்லை. இது அடுத்தடுத்த தலைமுறை, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளும் இந்த பாரதி சொல்ல முடியாது. நாளைக்கு பெரிய அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்லாம் கூட இதுக்குன்னு தனி இடம் அமையலாம் இல்லைங்களா?
ம்
அப்படி ஒரு முயற்சி தான், ஒரு சின்ன முயற்சி தான் பெருசாகும்.
கரெக்ட்.
அதை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இவ்வளோ நேரம் வந்து இந்தியாவுக்கு வந்து உங்கள் வேலைக்கு நடுவில் இந்த தமிழ் பாலம் தான் இந்த நிகழ்ச்சியினுடைய பேர். அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு பெருமை சேர்த்துருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார், நேயர்கள் சார்பாக.
ரொம்ப சந்தோஷம்.